Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நீங்கள் கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டிய முதல் பத்து சத்தான கோடை உணவுகள். அவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏன் அவசியம் என்பதைக் கண்டறியவும். சுட்டெரிக்கும் கோடை வெப்பம் அதிகப்படியான வியர்வை மற்றும் நீரிழப்பு போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கடுமையான வெப்பத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்து கொள்ள அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த சீரான உணவுகளை எடுத்துக்கொள்வது முக்கியம். எப்போதும் வலுவான நோயெதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்க வேண்டும். ஏனெனில் இவை வெப்பத்திற்கு எதிராக போராட உதவும். உங்கள் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க சில அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீரிழப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு கோடை வெப்ப கதிர்களால் ஏற்படுகிறது. ஆரோக்கியமான உடலையும் மனதையும் பெற சரியான ஊட்டச்சத்து மட்டுமே உங்களுக்கு உதவ முடியும். உங்கள் உணவின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய சில அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். vitamin C. ஆரோக்கியமான சருமத்தை பராமரிக்கவும் நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கவும் vitamin C ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. கோடை மாதங்களில் நமது தோல் அதிக புற ஊதா கதிர்வீச்சுக்கு ஆளாகிறது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களின் உற்பத்தியை அதிகரிக்கும் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். vitamin C ஒரு சக்திவாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக இருப்பதால் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்க உதவுகிறது மற்றும் சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. இங்கே vitamin C நிறைந்த உணவுகள்: ஆரஞ்சு, கிவி, எலுமிச்சை, திராட்சை பழம் போன்ற சிட்ரஸ் பழங்கள், தக்காளி, உருளைக்கிழங்கு, ஸ்ட்ராபெர்ரிகள், புரோக்கோலி, பப்பாளி. மெக்னீசியம். ஆரோக்கியமான தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டை பராமரிக்க மெக்னீசியம் அவசியம். மேலும் இது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துவதிலும் நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிப்பதிலும் ஒரு பங்கு வகிக்கிறது. கோடை மாதங்களில் அதிக வெப்பநிலை மற்றும் அதிகரித்த உடல் செயல்பாடு காரணமாக நாம் அதிக வியர்வையை வெளியேற்றுகிறோம். இது எலக்ட்ரோலைட் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். மெக்னீசியம் ஒரு முக்கியமான எலக்ட்ரோலைட் ஆகும். இவை உடலில் திரவ சமநிலையை சீராக்க உதவுவதால் கோடை மாதங்களில் இந்த சத்து உணவுகளை சாப்பிடுவது மிகவும் முக்கியம். இங்கே மெக்னீசியம் நிறைந்த உணவுகள்: சியா விதைகள், பாதாம், கீரை, முந்திரி, வேர்க்கடலை, சோயா பால், டார்க் சாக்லேட். பொட்டாசியம். மெக்னீசியத்தைப் போலவே பொட்டாசியமும் ஒரு முக்கியமான எலக்ட்ரோலைட் ஆகும். இது திரவ சமநிலையை ஒழுங்குபடுத்துவதிலும் ஆரோக்கியமான தசை மற்றும் நரம்பு செயல்பாட்டை ஆதரிப்பதிலும் பங்கு வகிக்கிறது.
கோடை மாதங்களில், வியர்வை மூலம் அதிக பொட்டாசியத்தை இழக்கிறோம், இது தசைப்பிடிப்பு, சோர்வு மற்றும் பலவீனத்திற்கு வழிவகுக்கும். எனவே இழந்த எலக்ட்ரோலைட்டுகளை நிரப்பவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்கள். இங்கே பொட்டாசியம் நிறைந்த உணவுகள்: பீன்ஸ், பருப்பு, புரோக்கோலி, அவகேடோ, வாழைப்பழங்கள், திராட்சை மற்றும் பாதாமி போன்ற உலர்ந்த பழங்கள். புரதம். தசைகள், எலும்புகள், ஹார்மோன்கள் மற்றும் ஆன்டிபாடிகள் உட்பட உடலில் உள்ள ஒவ்வொரு உயிரணுவும் புரதத்திலிருந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் புரதம் தேவைப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகள், பதின்வயதினர் மற்றும் கர்ப்பிணிப் பெண்களின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் இது முக்கியமானது. இங்கே புரதம் நிறைந்த உணவுகள்: கடல் உணவுகள், முட்டைகள், பால் பொருட்கள், பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் வகைகள், விதைகள் மற்றும் நட்ஸ்கள். தண்ணீர். பொதுவாக தண்ணீர் நம் உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. வெப்பநிலை அதிகமாக உள்ள கோடை வெயிலில் அதிக நேரம் செலவிடுவதால், நம் உடல்கள் வியர்வையின் மூலம் அதிக திரவங்களை இழக்கின்றன. இது நீரிழப்பை ஏற்படுத்தலாம். ஆதலால், எப்போதும் உங்களை நீரேற்றமாக இருப்பது முக்கியம். போதுமான தண்ணீர் குடிப்பது உடல் வெப்பநிலையை சீராக்க உதவுகிறது, நீரிழப்பை தடுக்கிறது மற்றும் ஆரோக்கியமான செரிமானம் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு முதல் பத்து வரை கிளாஸ் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். ஒட்டுமொத்த நீரேற்றத்தை ஆதரிக்க தர்பூசணி, வெள்ளரி மற்றும் சிட்ரஸ் பழங்கள் போன்ற நீரேற்ற உணவுகளை உட்கொள்ள வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.